பாற்கடலில் வந்துதித்த பாக்கியலட்சுமி தாயே, பாற்கடலில் வந்துதித்த பாக்கியலட்சுமி தாயே, பரந்தாமன் மார்பில் வாழும் மகாலட்சுமி நீயே. பாற்கடலில் வந்துதித்த பாக்கியலட்சுமி தாயே, பாற்கடலில் வந்துதித்த பாக்கியலட்சுமி தாயே, பரந்தாமன் மார்பில் வாழும் மகாலட்சுமி நீயே. தாமரையில் வீற்றிருக்கும் தனலட்சுமி தாயே, தாமரையில் வீற்றிருக்கும் தனலட்சுமி தாயே, தயவுடன் பசி தீர்த்தருள்வாய் தானியலட்சுமி தாயே. தாமரையில் வீற்றிருக்கும் தனலட்சுமி தாயே, தயவுடன் பசி தீர்த்தருளும் தானியலட்சுமி நீயே. பாற்கடலில் வந்துதித்த பாக்கியலட்சுமி தாயே, பரந்தாமன் மார்பில் வாழும் மகாலட்சுமி நீயே. பாற்கடலில் வந்துதித்த பாக்கியலட்சுமி தாயே. வீரமளித்து வெற்றி தரும் விஜயலட்சுமி நீயே, வீரமளித்து வெற்றி தரும் விஜயலட்சுமி நீயே, வேண்டும் மக்கள் செல்வம் தரும் சந்தானலட்சுமி தாயே. வீரமளித்து வெற்றி தரும் விஜயலட்சுமி தாயே, வேண்டும் மக்கள் செல்வம் தரும் சந்தானலட்சுமி நீயே. கல்வியும் ஞானம் தரும் வித்யாலட்சுமி தாயே, கல்வியும் ஞானம் தரும் வித்யாலட்சுமி தாயே, ஐஸ்வர்யம் எல்லாம் தரும் அஷ்டலட்சுமி நீயே. ஐஸ்வர்யம் எல்லாம் தரும் அஷ்டலட்சுமி நீயே. பார்க்கடலில் வந்துதித்த பாக்கியலட்சுமி தாயே, பார்க்கடலில் வந்துதித்த பாக்கியலட்சுமி தாயே, பரந்தாமன் மார்பில் வாழும் மகாலட்சுமி நீயே. பார்க்கடலில் வந்துதித்த பாக்கியலட்சுமி தாயே. அரசபோக வாழ்வளிக்கும் ராஜலட்சுமி நீயே, அரசபோக வாழ்வளிக்கும் ராஜலட்சுமி நீயே. ஆதிலட்சுமி அனந்தலட்சுமி அன்னலட்சுமி நீயே, ஆதிலட்சுமி அனந்தலட்சுமி அன்னலட்சுமி நீயே, ஜோதிலட்சுமி ஸ்வர்ணலட்சுமி சுபலட்சுமி நீயே, ஜோதிலட்சுமி சுவர்ணலட்சுமி சுபலட்சுமி நீயே, கிரகலட்சுமி வரலட்சுமி சந்தானலட்சுமி நீயே, கிரகலட்சுமி வரலட்சுமி சந்தானலட்சுமி நீயே. பார்க்கடலில் வந்துதித்த பாக்கியலட்சுமி தாயே, பார்க்கடலில் வந்துதித்த பாக்கியலட்சுமி தாயே, பரந்தாமன் மார்பில் வாழும் மகாலட்சுமி நீயே. பார்க்கடலில் வந்துதித்த பாக்கியலட்சுமி தாயே.
நாகலட்சுமி போகலட்சுமி யோகலட்சுமி நீயே, நாகலட்சுமி போகலட்சுமி யோகலட்சுமி நீயே, தீபலட்சுமி கனகலட்சுமி வேதலட்சுமி நீயே, தீபலட்சுமி கனகலட்சுமி வேதலட்சுமி நீயே, பத்மலட்சுமி துர்காலட்சுமி ஸ்வர்கலட்சுமி நீயே, பத்மலட்சுமி சுர்காலட்சுமி ஸ்வர்ணலட்சுமி நீயே, பரந்தாமிழ் மார்பில் வாழும் மகாலட்சுமி தாயே, பரந்தாமன் மார்பில் வாழும் மகாலட்சுமி நீயே, பரந்தாமன் மார்பில் வாழும் மகாலட்சுமி நீயே, பரந்தாமன் மார்பில் வாழும் மகாலட்சுமி நீயே, பரந்தாமன் மார்பில் வாழும் மகாலட்சுமி நீயே. அஷ்டலட்சுமி தாயே போற்றி. சரணம் சரணம்.